கோவையைச் சேர்ந்த விமானப்படையில் பணிபுரிந்த கடந்த 12 வருடங்களாக கோவையில் சர்க்கரை நோய் மருத்துவராக சேவையாற்றி வரும் சர்க்கரை நோய் குறைபாடு உள்ளவர்களின் கால் பராமரிப்பு சிறப்பு மருத்துவர். மொத்தமா நீங்க டயபெட்டிக் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கால் சீக்கிரமா புண் வந்து சீக்கிரமா பழுது ஏற்படுகிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரியான சர்க்கரை நோய் குறைபாடு உள்ளவர்களின் காலுக்கு பராமரிப்பு சிறப்பு மருத்துவர் இவர். பேலியோ உணவு முறை மூலம் சர்க்கரை நோயை எப்படி வெல்வது, how to conquer, நீரிழிவே உன்னை வெல்வேன் என்று எழுதினாங்க புக்ல. அதை இப்போ நம்மளுக்கு நேரடியா விளக்க டாக்டர் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். I welcome you Doctor Suresh to present your speech in Tamil about overcoming diabetes through paleo. I welcome Dr. Suresh once again on your behalf.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரசன்டேஷன் பேலியோ டயட்டின் பிரம்மா நியாண்டர் செல்வன் அவர்களுக்கும் என்னுடைய பேலியோ குரு என்னுடைய வகுப்பு தோழர் டாக்டர் ராஜா அவர்களுக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். திருப்பூர் பேலியோ குழுவினருக்கு கோவை தமிழ் பேலியோ குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய இந்த ஸ்லைடு ஒரு 6 மாதம் பேலியோ வாழ்க்கை முறையில் என்னுடைய அனுபவங்களை as a doctor to patient ரிலேஷன்ஷிப்பில் உள்ள அனுபவங்களுக்கோசரம் சில பேர் ஒரு தவறான அணுகுமுறையில் இந்த பேலியோ உணவு முறையை மேற்கொண்டு ஒரு சில கஷ்டங்களை படும்போது இந்த ஸ்லைடு வந்து அவசியம்னு தோணுச்சு. அதனால் சுகாதார ஆலோசகர்கள் இருக்கிறார்கள், மருத்துவ குழு இருக்குது, அவர்களுடைய ஆலோசனைப்படி சர்க்கரை வியாதிகளுக்கு ஏற்ற உணவு முறையை கடைபிடிக்க வேண்டுகிறேன். அறியாமை ஒரு நோய், நீரிழிவு அல்ல. இன்று ஒரு சராசரி இந்தியர் ஆரோக்கியமற்ற நிலையில் வாழும் அவல நிலை உள்ளது. 80-90% சர்க்கரை நோயாளர்களுக்கு வந்து தடுக்கக்கூடிய, ரிவர்ஸ் பண்ணக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய இரண்டாம் வகை சர்க்கரை நோய்.
தனி மனிதனுடைய பொருளாதார சுமை நாட்டு வளர்ச்சிக்கு ஒரு பெரும் பொருளாதார சுமையாக இருக்கிறது. என்னுடைய 12 வார பணியில நிறைய ரிட்டையர்ட் பேஷண்ட்ஸ் அவங்களுடைய மாத பென்ஷன் பார்த்தீங்கன்னா 5000லேருந்து 6000 இருக்கும். அதில் கிட்டத்தட்ட 1500 ரூபா அளவுக்கு வந்து சராசரியாக மருந்து மாத்திரைகள், இன்ஜெக்ஷன், இன்சுலின் இதற்குள்ள சிகிச்சை முறைக்கே செலவு செய்யும் நிலையை நான் பார்த்திருக்கிறேன். ஸோ எங்கே தவறு நடந்தது? நம்மளுடைய கற்கால மரபணுக்கள் பரிணாமம், ஆரோக்கியமற்ற வாழ்க்கை சூழல், அது mismatch between our genes and our life style, நாகரிக வளர்ச்சி நோய்கள், டிசீசஸ் ஆஃப் சிவிலைசேஷனுடைய பிறப்பு. மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா சராசரியாக ஜனங்க ஒருத்தர் நல்ல செங்குத்து வளர்ச்சினா ஹார்மோன் நல்ல இதற்கு புரோட்டீன் கொடுங்க, குரோத் ஹார்மோன் நல்லா உற்பத்தி ஆகும், நல்லா வளரட்டும்னு சொல்லுவாங்க. அதே ஹரிசான்டல் வளர்ச்சி, கிடைமட்ட வளர்ச்சினா அவங்க அதிகமாக சாப்பிட்றாங்க, உடல் உழைப்பு கம்மியாக இருக்குது, அதனால சாப்பிட்றத கம்மி பண்ண சொல்லு, எக்ஸசைஸு ஜாகிங்லாம் பண்ண சொல்லுவாங்க. அவங்க என்ன விதமான உணவு சாப்பிட்றாங்கிறத வந்து அடுத்த பட்சம். ஸோ எங்கே தவறு நடந்தது? இது ராக்கெட் அறிவியல் அல்ல. எங்களுடைய மருத்துவ படிப்பில் முதல் ஆண்டு இரண்டாம் ஆண்டு நாங்கள் கடைபிடிக்கும் text book of physiology, text book of biochemistry இந்த அடிப்படை அறிவியலை சார்ந்தது. இன்சுலின் சுரப்பு ஆற்றல் மிகுதியோடு தொடர்புடையதாக உள்ளது. மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் எடுப்பதால் அதிக இன்சுலின் சுரப்பு தூண்டப்படுகிறது. கார்பு நிறைந்த மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுப்பதால் அதிக அளவில் இன்சுலின் சுரப்பு தூண்டப்படுகிறது. தேவைக்கு அதிகமாக உடலில் இரத்த ஓட்டத்தில் உள்ள குளுக்கோஸ் இன்சுலின் செயல்பாட்டின் மூல கொழுப்பாக மாறி கொழுப்பு கிடங்குகளில் சேமிக்கப்படுகிறது. இறுதியில் உடல் பருமன், உடல் பருமனோடு சேர்ந்த இரண்டாம் வகை சர்க்கரை நோய். இது அந்த பயோகெமிஸ்ட்ரி இதில் அறிவியல் பூர்வமாக உள்ள விஷயங்கள். ஆற்றல் கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ், இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு உயர்கிறது நம்ம சாப்பிட்ட உணவுக்கு அப்புறம். அதனால் கணையம் இன்சுலினை சுரக்கிறது. இன்சுலின் நாள்பட அதிகமாக சுரக்கப்படும் போது ஃபியூயல் பார்ட்டிஷனிங் வாங்க, நமக்கு தேவையான அளவுக்கு மாவு சத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடும் எனர்ஜி முடிந்ததுக்கு அப்புறம் அதிகமாக அது கொழுப்பாக மாறி சேமிக்கப்படுகிறது. இப்போ மெட்டபாலிசம் சொல்றது வந்து நாம கார்ப் மெட்டபாலிசம் இயற்கையா ஒரு 100 பேர்ல வந்து ஒரு 10 பேர் வந்து என்ன சாப்பிட்டாலும் வந்து உடம்பு வெயிட் போடாம எந்த ஒரு வியாதியும் இல்லாம இருக்கக்கூடிய தன்மையை நம்ம சராசரி வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆனா நான் சொல்லுவேன், அது என்னுடைய தியரி, நேச்சுரலி பேலியோ. இயற்கையா அவங்களுடைய மெட்டபாலிசம் ஃபேட் மெட்டபாலிசம். கார்பு சகிப்பு தன்மை இல்லாதவர்களுக்கு உருவாகக்கூடிய நோயின் அடிப்படை கூறுகள் தான் இது. ஸோ சர்க்கரை நோய், மெட்டபாலிக் சிண்ட்ரம் என்று கூறப்படும் மெட்டபாலிக் நோய்குறி, உடல் பருமன், அந்த பக்கம் ஒரு சரியான எடை, ஆரோக்கியமான உடல் செயல்திறன். ஸோ கார்பு சகிப்பின்மை இங்கதான் கொள்கை கூறுகள். ஸோ நம்ம சாப்பிட்ற அன்றாட உணவுல அதிகமாக உள்ள கலோரிகள் நேரடியாக கொழுப்பில் சேர்க்கப்பட்டு கொழுப்பாக மாறி உடல் சேதம் உண்டாகிறது. இதுல இணை சேதம் டிஸ்லிபிடிமியா என்கிற அதிகமாக சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு உண்டாகக்கூடிய கொழுப்பு மாற்றங்கள் ரத்தத்துல, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், ஆக்சிஜனேற்ற அழுத்தம், இங்கிலீஷ்ல சொல்ல போனா ஒரு பயாலாஜிக்கல் ரஸ்டிங் உடல் நிலையில ஒரு ஆப்பிளை கட் பண்ணி கொஞ்ச நேரம் இயற்கை இதில் வச்சிருந்தா எப்படி அதோட தன்மை மாறுதோ அந்த மாதிரி உடம்புல வந்து ஒரு பயாலாஜிக்கல் ரஸ்டிங் ஏற்படும். உள்காயம், இன்ஃப்ளமேஷன். ஸோ குளுக்கோஸுக்கும் இன்சுலினுக்கும் என்ன தொடர்பு? அதிகமாக நான் சாப்பிட்ற மாவுசத்திலிருந்து பெறப்படும் குளுக்கோஸ் இன்சுலினை தூண்டப்படுகிறங்கிறத பார்த்தோம். ஒரு அரை மணி நேரத்துல 2 மணி நேரத்துக்குள்ள இன்சுலினுடைய செயல்பாட்டினால அதிக அளவு குளுக்கோஸ் எரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு தாழ்நிலை இயற்கையா ஏற்படுகிறது. இந்த தாழ்நிலை தான் உங்களுக்கு வந்து அந்த சுகர் கிரேவிங்ஸ், திருப்பியும் சாப்பிட பசியை தூண்டுகிறது. ஸோ இந்த இன்சுலின் எழுச்சி நிலையில் உடம்புல உள்ள மாற்றங்கள் அது கொழுப்பு கரைவதை தடுக்கிறது. அதிக இன்சுலின் இருந்து நீங்க வந்து கொழுப்பை வந்து கரைக்க முடியாது. உங்களுடைய உடம்புல நீங்க சாப்பிட்ற உணவுல இன்சுலின் தேவையை கம்மியாக வைத்துக் கொண்டால்தான் கார்பு மெட்டபாலிசத்திலிருந்து கொழுப்பு மெட்டபாலிசத்துக்காக உங்கள் உடம்பு நிலையை மாற்ற முடியும். ஸோ கார்பு உணவு உட்கொள்ளுதல், இன்சுலின் சுரப்பு தூண்டப்படுகிறது, ஹைப்பர் இன்சுலினிமியான்னு சொல்லுவோம். அதிக சர்க்கரை ரத்தத்துல வந்து ஹைப்பர் கிளைசீமியான்னு சொல்லுவோம். திசுக்களில் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை உருவாகிறது, எரிபொருள் பகிர்வு உண்டாகிறது, ஃபியூவல் பார்ட்டிஷனிங்னு சொல்லுவோம். ஸோ அதிகமாக உள்ள சர்க்கரை நாளடைவில் ரத்தத்துல கொழுப்பாக மாறி திசுக்களில் போய் படிமானமாகிறது. உலக அளவில் உலக மருத்துவத்தில் ஒற்றை மிக முக்கியமான மருத்துவ நிலை இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. கார்பு சகிப்பின்மை, அதனால் உருவாகக்கூடியது insulin resistance, insulin resistance, insulin resistance. Insulin சகிப்புத்தன்மை இல்லை.
இதனால் வரக்கூடியது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாதாரணமாக இதில் ட்ரைகிளிசரைடு கொழுப்புகள் நம்ம ஆய்வு பண்ணால் பிளட் டெஸ்ட் ஆய்வில் வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டு விஷயங்களை தான் நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக உள்ளது. ஒன்று, அதிகமாக இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்பு. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற துரித உணவுகள், பேக்கரி உணவுகள், இளம் வயதினர் சாப்பிடக்கூடியதுல வந்து ட்ரைகிளிசரைடு 400-500 பக்கம் போய் பார்த்துருக்கிறேன். அதிகமாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதப்போ அந்த ட்ரைகிளிசரைடுங்கிற கொழுப்புகள் உடலில் அதிகமாக ஆகிறது. பாதுகாப்புக்குள்ள HDL கொலஸ்ட்ராலுங்கிறது குறைவாக இருக்கிறது. ஆபத்தை விளைவிக்கக்கூடிய LDL, அதாவது ஸ்மால் டென்சிட்டி LDL இங்கே தற்போது இங்கே பண்றதில்லை. ஸ்மால் டென்சிட்டி எங்களுக்கு ஆக்சிடைஸ்டு கொலஸ்ட்ரால், ஆக்சிடேஷன் கொலஸ்ட்ராலுடைய தன்மை மாறுறதுக்கு கொலஸ்ட்ரால் ஒரு அம்மாஞ்சி மாதிரி, அது தனியாக எந்த தொந்தரவும் பண்ணாது. அதோட தன்மையை மாற்றி அமைக்கிற விஷயங்கள் ரெண்டு தான். ஒன்று இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்கிறது, ரெண்டாவது கிளைகேஷன் சொல்லி சர்க்கரை வியாதிகளுக்கு கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை வந்து அந்த தன்மையை, கொலஸ்ட்ராலுடைய தன்மையை மாற்றி ஆக்சிடைஸ்டு LDL மாற்றும் போது அதோட எஃபெக்டாக தான் உங்களுக்கு பின் விளைவாக வந்து இரத்த குழாய்களில் வந்து படிமணம் ஏற்பட்டு அத்திரோஸ்க்ளெரோசிஸ், உள்காயம், எரிவு இதெல்லாம் ஏற்படுகிறது. ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, என்னுடைய 6 மாசத்துல cardiac patients, stent, bypass surgery, அவங்களுடைய உறவினர்கள் வந்து இந்த மாதிரி பேலியோ டயட் ஃபாலோ பண்றாங்க சார், நானும் ஃபாலோ பண்ணலாமான்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு உண்மையான நிலவரத்தை விளக்கி சர்க்கரை வியாதி உள்ள தன்மையில அடிப்படையா சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த பேலியோ உணவு முறையில நீங்க ஆரோக்கியமா தைரியமாக ஃபாலோ பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குன்னு சொல்லி புரிய வைக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷமா அதை எடுத்துக்கிறாங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃப்ரக்டோஸ் கார்பு நிறைந்த பேக்கரி உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே பிளட்ல சுகரை ஜாஸ்தி பண்ணுது, சர்க்கரை கட்டுப்பாடுக்கு தேவையான இன்சுலினை அதிகமாக சுரக்க வைக்கிறது, ட்ரைகிளிசரைடு கொழுப்புகளை குறைக்கிறது, அதிகமாக்குறது, நல்ல கொழுப்பை குறைக்கிறது, கெட்ட கொழுப்பை அதிகமாக்குறது, யூரிக் ஆசிட் அமிலத்தை அதிகமாக்குறது, இன்ஃப்ளமேஷனுடைய மார்க்கர் அறிகுறின்னு சொல்லுவோம், உடம்பு காயம். நாளைக்கு எல்லாம் பிளட் டெஸ்ட் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு சுகர் கண்ட்ரோல்ல இருந்தாலும் ஒபிசிட்டியா உள்ளவங்களுக்கும் அந்த சிஆர்பி லெவலுங்கிறது அதிகமாக இருந்து நான் பார்த்துருக்கேன். கண்ட்ரோல் இல்லாமல் உள்ளவங்க, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ்ல உள்ளவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த சிஆர்பி லெவல் மார்க்கர் வந்து அதிகமாக இருக்கும். கடைசியா கொழுப்பு கல்லீரல், மெட்டபாலிக் சிண்ட்ரோம் நோய் அறிகுறி, இரத்த குழாய் காயம், பக்கவாதம், இருதய நோய், சக்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம்.
ஸோ நாம் எந்த உணவு அணியை சார்ந்தவங்க, நம்ம கார்பு மெட்டபாலிசத்திலிருந்து ஃபேட் மெட்டபாலிசம் மாறும். ஸோ அடிப்படையாக நம்ம கார்பு அணியை சார்ந்தவங்க இந்த நோய் அறிகுறியில் மெட்டபாலிக் நோய்கள் இருக்கிறோம். கொழுப்பு மெட்டபாலிசத்தில் உள்ளவங்க அந்த அணியை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. ஸோ கொழுப்பு மெட்டபாலிசம் அணிக்கு போகும்போது நாம் டயட்டரி ஃபேட்ஸ், ஆகாரத்திலிருந்து எடுக்கக்கூடிய கொழுப்பு, இன்சுலின் தூண்டுதல் இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து எரிக்கப்படும். இன்சுலின் உடலில் குறைவாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்ற அந்த டயட்ரி ஃபேட், ஆகார கொழுப்புகள் எல்லாம் கண்டிப்பாக எரிக்கப்பட்டு விடும் என்பதுதான் ஆய்வுகள் கூறுகின்றன. ஸோ கார்பு வளைவு என்னுடைய அனுபவத்தில் சராசரி என்னையும் சேர்த்து சராசரியாக நாம் ஒரு காலையில் ஒரு 4 இட்லி, அதுக்கு சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி நம்ம சாப்பிட்றதில்ல. மத்தியானம் சாப்பாடு, அதுவும் டயபெட்டிக்க டாக்டராக இருந்தது கைக்கூத்தல் அரிசி, சிறுதானியங்கள், இதுதான் என்னுடைய பரிந்துரைகளாக இருந்தது. இரவில் எப்போதுமே வீட்டில் வந்து சம்பா ரவா உப்புமா தான். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா சராசரியாக உடம்பு வெயிட் இருந்து மெட்டபாலிக் சிண்ட்ரம்ங்கிற நோய்குறி அறிகுறி இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து சராசரியாக 300-400 கிராம் மாவு சத்து உள்ள உணவுகளை தான் அன்றாடம் சாப்பிட்டு கொண்டு இருப்பாங்க. ஸோ அந்த லெவல்ல இருந்து நாம முழுசா மாறலன்னா கூட முதல் படியா எடுத்த உடனே குழந்தை தவளணும், நிற்கணும், நடக்கணும், ஓடணும். எடுத்த உடனே ஓட வேண்டிய அவசியம் இல்லை, தவளலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் போகும்போது படிப்படியாக குறைத்து இந்த அடாப்டேஷன் ஃபேஸ்ன்னு சொல்கிறேன். என்னுடைய அணுகுமுறை 2 வாரத்துலேருந்து 4 வாரத்தில் அப்படியே படிப்படியாக உங்களுடைய கார்ப் அளவை நீங்கள் குறைச்சிக்கிட்டு வரும்போது ஒரு மாதம் கழித்து நீங்கள் முழு பேலியோவாக மாறக்கூடிய தன்மையும் இருக்கிறது. ஸோ கார்ப் அளவு எந்த அளவுக்கு நம்ம குறைக்குங்கிறத பொறுத்து. இதை பார்த்தீங்கன்னா 150 கிராமு கீழே படிப்படியாக போகும்போது உங்களுடைய உடல் எடை பராமரிப்பு நிலை, குறைப்பு நிலை, அதுக்கப்புறம் கீட்டோசிஸ்ன்னு சொல்கிற நிலை ஏற்படும். இது வரைக்கும் இதோட இதை பார்த்தோம். இப்போ சராசரி நிலையில வந்து என்னுடைய டாக்டர்ஸ் கொலீக்ஸ்லாம் இருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய US dietary guideline food pyramid இடது பக்கம், வலது பக்கம் National Institute of Nutrition Hyderabad போன வருஷம் வெளியிட்ட ஒரு கைட்லைன். ஒரு சராசரி மனிதர் உணவு எடுத்துக்கக்கூடிய அளவுகள் பிரமிட் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை. இவங்க 6 to 11 servings of bread pasta, நம்ம வந்து 360 கிராம், 30 கிராம் ஒரு பரிமாறல், 12 அளவு 360 கிராம் வந்து தானிய உணவுகளை சாப்பிட சொல்றோம். காய்கறிகள்ல ரெண்டு பேருமே ஒத்து போறோம். ஒரு பரிமாறல் 100 கிராமு, 300லேருந்து 500 கிராமு. ஆனால் அவ்வளோ நம்ம எடுத்துக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை. பழங்களும் அதே மாதிரி 2 to 4 பரிமாறல், பரிமாறலுடைய அளவு 50 கிராமு. பால், ஆனால் கூர் நுனி கோபுரத்தில் உள்ளதை பாருங்க, ஒன்று ஃபேட், அது வந்து மிக மிக கம்மியாக. சராசரி பரிந்துரையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற உணவில் வந்து 30%க்கும் கீழே இருக்கணும். நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் சேச்சுரேட்டட் ஃபேட் பார்த்தீங்கன்னா 7%க்குள்ளே தான் இருக்கணுங்கிறத ஒரு பரிந்துரை. உண்மையான அறிவியல் இல்லை அது. ஸோ ஆரோக்கிய கொழுப்பு, we are designed and evolved by eating fat. நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி ஆரோக்கியமான கொழுப்புகளையும் இறைச்சி உணவுகளையும் சாப்பிட்டே தான் ஏற்பட்டது. இல்லாட்டினா சிம்பிளாக நம்ம வந்து குரங்கா மரத்தில் வாழைப்பழத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்போம். ஸோ ஆரோக்கிய பேலியோ டயபெட்டிக் வாழ்க்கை முறை பேசும்போது சங்கர்ஜி சொன்ன மாதிரி 20 லட்சம் ஆண்டுகள், 2 மில்லியன் இயர்ஸ் நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி இதை சாப்பிட்டு தான் உருவானது. கடைசியாக 2000 இயர்ஸில் 8000 to 2000 years European கண்ட்ரீஸில் கடைசியாக ரைஸ்லாம் சாப்பிட ஆரம்பித்த நிலை. ஸோ பேலியோ உணவு பிரமிட், அதை நீங்கள் தலைகீழ போட்டாலே போதும் சிம்பிளாக. ஸோ மேலே ஸ்பேரிங்காக ரொம்ப கம்மியாக சாப்பிட சொன்ன உணவுகளை நம்ம அடிப்படை உணவுகளாக வச்சுக்கிட்டு ஆரோக்கியமான கொழுப்பு உணவுகளை எடுத்துக்கிட்டு குறைந்த அளவு மாவு சத்து உள்ள உணவுகளை நம்ம சாப்பிடணும். சிம்பிள். ஹண்டர் கேதரர் சொசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். வேட்டையாடி சேர்ப்பவர் சமூகங்கள் இன்றைய நிலையில உலகம் ஃபுல்லாக 226 சொசைட்டிஸ் இருக்குதுங்க. அவங்களுடைய பிரதான உணவு முறைகளை பாருங்க. அதிகமாக நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்களை சாப்பிட்டவங்க.